கவிதா போன்று உதயநிதி கைது, உள்ளே இறங்கியது ED, விஷயம் வெளிவந்தது, தொடங்கியது மிஷன் 26. தமிழக பாஜக தலைவர் annamalai போட்ட TWITTER பதிவு முக்கியத்துவம் பெற்றிருக்கும் நிலையில் என்ன நடந்தது என்று விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. annamalai அவரது TWITTER பக்கத்தில் டெல்லி மதுபான ஊழல், சத்தீஸ்கர் மதுபான ஊழல் என கூறியதுடன் தமிழக மதுபான ஊழல் லோடிங் என்று கவுண்டவுன் சிம்பல் போட்டிருந்தார். இதன் பின்னணியை நாம் விசாரித்த போது பல முக்கிய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. டெல்லி மதுபான ஊழல் வழக்கு மற்றும் சத்தீஸ்கர் மதுபான ஊழல் வழக்கு இரண்டையும் பற்றிய பின்னணியில் டெல்லியில் பல முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வரின் மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டார். ஆம் ஆத்மி சார்பில் மணீஷ் சிசோடியா, கெஜ்ரிவால் என பெரிய கூட்டமே அடுத்தடுத்த கிளை வழக்குகளில் கைது செய்ய அங்கெல்லாம் ஆட்சி கவிழ்ந்தது. இந்த சூழலில்தான் தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசியதாக ஒரு ஆடியோ வெளிவந்தது. அதில் கிட்டத்தட்ட 20,000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாகவும் டாஸ்மாக் வரவு செலவு பல இடங்களில் டேலியாகவில்லை எனவும் கூறப்பட்டது. இவை அப்போதே மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சூழலில்தான் பாஜக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தபோது உளவுத்துறை அதிகாரி ஒருவர் முக்கிய தகவலை பிரதமரின் அலுவலகத்தில் தெரிவித்தார். அதாவது ஊழல் வழக்குகளில் ஒருவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டால் அவரை புனிதராக பார்க்கும் பழக்கம் இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது. மேலும் தேர்தலுக்கு குறைந்தது 2 ஆண்டுகள் இருந்தால் கைது செய்யப்பட்டவர் எப்படியும் சட்டத்தை பயன்படுத்தி வெளியே வந்து அனுதாப அலையை பயன்படுத்திக் கொண்டு அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுகிறார்கள். எனவே 6 மாதம் முன்பு குற்றவாளிகளை கைது செய்வது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்தில் அவர்கள் வெளியே வராத அளவு ஆதாரங்களை சேர்க்க வேண்டும். அப்போது கைது செய்தால் மட்டுமே மக்கள் மத்தியில் விஷயம் செல்லும் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த காரணம்தான் கடந்த 3 ஆண்டுகளில் கெஜ்ரிவால் தொடங்கி கவிதா வரை நடந்திருக்கிறது. இதே பாணியில்தான் விரைவில் தமிழக துணை முதல்வர் udhayanidhistalin கைது செய்யப்படலாம் எனவும், அப்படி உதயநிதி தவறும் பட்சத்தில் தமிழகத்தில் சூப்பர் முதல்வர் என அழைக்கப்படும் மிக முக்கிய குடும்பத்தைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனை குறிக்கும் வகையில்தான் annamalai தமிழ்நாடு மதுபான ஊழல் குறித்து பதிவிட்டிருப்பதாக கமலாலய வட்டாரங்கள் TNnews24 தெரிவித்திருக்கின்றனர். எது எப்படியோ 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரும் முன்னர் தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளி சிறையில் இருப்பது என்பது மட்டும் தற்போதைய சூழலில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மிஷன் 2026 திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி இருப்பதாக கூறுகின்றன விவரமறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.